ஓய் டாடி, டாடி என்ன பண்ணிகிட்ருக்க?
பார்த்தா தெரியல,
சத்தமாக சொல்லலாம், சத்தியமாக கேட்காது.
பார்த்தா தெரியல.
ஆ தெரிகிறது தெரிகிறது. என்ன தெரியுமா, இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் புது ரேக் வாங்கியிருக்கோம். ரொம்ப நாளாக ஆசைங்க, இன்றைக்கி தான் நடந்தது. மாம்சுக்கும் இங்கே இருந்த மூட்டையெல்லாம் பிரித்து தூக்கி போட்டுட்டு ரேக் அடுக்கணும்னு ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருந்தாங்களா. ஸோ அதுக்கு சான்ஸ் இப்போ தான் கிடச்சிது. ஸோ வாங்கிட்டு வந்து அதை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு வழியாக செட் பண்ணிகிட்ருக்கோம். மேலே இருக்க பாத்திரம்லாம் அடுக்கியாச்சு மேலே. இன்னும் நிறைய வீடு ஃபுல்லாக இருக்குது. இந்த மாதிரி இன்னும் நம்ம 4 ரேக் வாங்கினா கூட பத்தாத அளவுக்கு வேலை இருக்குது. பட் இருந்தாலும் மாம்சு தான் நிறைய ஹெல்ப் பண்ணி எல்லாத்தையும் எடுத்து எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள்.
ஒரு வழியா எலி கூட்டத்துக்கு இன்னைக்கு தான் விமோச்சனம் கிடச்சிருக்கு.
ம் ஆமாங்க, எலியா இங்கே வந்து சேர்ந்து போகுது.
ஒரு எலி கூட இப்போ இங்கே இல்லை, எல்லாம் ஓடிச்சு.
இதுக்கப்புறம் வராதுன்னு ஒரு நம்பிக்கை, அதனால ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் க்ளீன் பண்ண வேண்டியது இருக்குது, நிறைய வேலை இருக்குது.
இன்னும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு சொல்கிறேன்.
ம் பார்க்கலாம்.
ஓகே,
பாய் பாய் சொல்லு டாடி.
பாய் பாய்.
பாய், see you.
அதுக்குள்ளே எதுக்கு பாய்?
ஆ அந்த வேலையெல்லாம் அது அப்புறம் பார்த்துக்கலாம்.
இன்னும் எடுக்க வேண்டியது இருக்கு.
இதை முடிச்சு விட்டு இதோட.
சரி, ஓகே.